அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சி வரும்பொழுதும் மக்களுக்கு ஒரு பரபரப்பு தொத்திக்குது. ஐயோ, இந்த சனி பெயர்ச்சி நம்மளை என்ன பண்ணுமோ, அந்த சனி பெயர்ச்சி வருது நமக்கு நல்லதை கொடுக்குமா, இல்லை கெடுதலை கொடுக்குமா, தீங்கிழைக்குமா, கஷ்டத்தை கொடுக்குமா, இப்படி நிறைய விஷயங்கள் சனி பெயர்ச்சியில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறோம் வந்ததுனாவே. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு வீட்டில் வரும்பொழுதும் என்னென்ன சனியாக அவர் வராரு, எந்த மாதிரி அவர் அங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பொதுவாகவே சனி பகவான் வந்து கெட்ட கிரகம், முழுக்க முழுக்க கெட்ட கிரகம் அப்படின்னா இல்லை. ஏன்னா அவர் நீதிமான் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் ஏற்று அவர் தான் இந்த உலக மக்களுக்கான நன்மை தீமை இதற்கெல்லாம் நீதி தரவராக இருக்கிறார். அப்போ ஒரு நீதிமான் தவறளிப்பாரா, நீதிமான் கொடூரமானவராக இருப்பாரா, நீதிமான் முட்டாளாக இருப்பாரா, கொடியவனாக இருப்பாரானா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாம் என்ன குற்றங்கள் செஞ்சோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அவர் நம்மளுடைய வாழ்க்கையை இயக்குவார். அதனால தான் அவருக்கு பேர் நீதிமான். அதனால் நாம் செஞ்ச பாவங்கள், நாம் செஞ்ச புண்ணியங்கள், இதற்கான கணக்கை அவர் சரிபார்த்து நமக்கான நன்மைகளை தருவது தான் சனி பகவானுடைய வேலை. அவர் யாரையும் போய் வேணும்னே வாலண்டியராக போய் யாரையும் கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தாற்போல் நமக்கான நன்மைகளையும் தீமைகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு இடங்களுக்குள்ளும் சனி பகவான் பெயர்ச்சியாகி வரும் பொழுது அந்த இடங்களுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இது ராசிக்கு தான் கணக்கில் வரும், லக்கணத்துக்கு கணக்கில் வராது. 12 வகையாக சனி பகவான் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் வரும் பொழுதும் 12 வகையான சனியாக வராரு. இது வந்து ஒவ்வொரு முறை சனி பெயர்ச்சி வரும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு, அவர் என்ன சனியாக வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உதவக்கூடிய விஷயமா கூட இருக்கும். இதை நோட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா விரயச்சனி. உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணிட்டு இருந்தோம்னா 12ஆம் இடத்துல வரும்போது விரயச்சனி அப்படிங்கிற காலகட்டம் வரும். இந்த காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழரை சனியின் தொடக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு முன்பின் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏழரை ஆண்டுகள், அதாவது உங்களுக்கு ராசிக்கு பின்னாடி இருக்கிற விரயஸ்தானத்திலையும் உங்களுடைய ராசியிலையும் உங்களுடைய ராசிக்கு முன்னாடி இருக்கிற இடத்துலையும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த 3 காலகட்டங்கள் தான் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஏழரை சனியாக வந்து விரயஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுது கடுமையான துன்பத்தை கொடுத்துட்றாரா அப்படின்னா சில நிலைகளில் துன்பத்தையும் கொடுத்துட்றாரு, சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றியையும் கொடுத்துட்றாரு. பொதுவாகவே பார்த்தோம்னா ஏழரை சனி காலங்களை விட கண்டகச்சனி தான் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி காலங்களில் விரயம் அதிகமாக வருமா 12ஆம் இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா விரயம் வரும். எந்த மாதிரியான விரயங்கள்லாம் இந்த இடங்கள்ல வரும்? 12னா என்ன? அயன சயன போகம் அப்படின்னு சொல்கிறோம், கட்டில் சுகம் அப்படின்னு சொல்கிறோம், மோட்சம் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடங்கள்ல வரும்பொழுது எல்லாத்தையுமே கெடுத்துருவாரா அப்படின்னா எல்லாத்தையுமே அவர் கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கான விரயம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கான திருமண அமர்வு மூலமாக விரயம் வரும். அதாவது திருமணம் அமையும், அதன் மூலமாக விரய செலவுகள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். வீடு கட்டுவதன் மூலமாக விரய செலவு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா வண்டி வாகனம் வாங்குவதன் மூலமாக விரய செலவு வரும் அப்படின்றதையும் வச்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் எப்படி வருது, எப்படி வண்டி வாகனம் வாங்குறத சொல்கிறீங்க, திருமணம் ஆகிறத பற்றி சொல்கிறீங்க அப்படின்னம்னா வாங்க பார்க்கலாம். இதுக்கான விதிகள் ஒவ்வொன்றும் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். ஏன்னா இது ஏழரை சனி தொடக்கம் அப்படிங்கிறனால இதை நல்ல தெளிவாகவே உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேன். பொதுவாக சனி பகவான் 12ல் வந்த உடனே விரயம் வந்துருமா அப்படின்னா விரயம் வருங்க, வராமலாம் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லை. எப்படி விரயம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அயன சயன போகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அயன சயன போகம் கிடைக்கும், கட்டில் சுகம் கிடைக்கும். அந்த கட்டில் சுகத்திற்காக திருமண வழியில் உங்களுக்கான விரய செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு 50,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறீங்க, ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னு கூட கணக்கு வச்சுக்கிறோமே. அப்போ இதிலிருந்து உங்களுடைய தேவைக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு சுப விரய செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய விரயத்தை குறைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ திருமண செலவுகள் மூலமாக விரயம் ஆகுவது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு அப்படின்றத பார்த்தோம்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவோம், தன்னுடைய குடும்பத்திற்கு வர தன வரவை முதல்ல ஸ்டாப் பண்ணுவார். அப்போ தான் உங்களுக்கு வந்து விரயத்தை இது பண்ணணும். அப்போ தனவரவை ஸ்டாப் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே என்ன உங்களுடைய வருமானம் இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் கடனை வாங்கி செலவு பண்ணணும். அப்போ உங்களுடைய வருமானத்திற்கு மீறி நீங்கள் கடனை வாங்கும் பொழுது சிக்கலில் மாட்டிக்கிறீங்க. அப்போ உங்களுடைய குடும்ப தேவை அதிகமாக இருந்தால் கூட அப்போ கடன் வாங்கி பண்ணக்கூடிய விரயங்களை குறைச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு சனி பகவான் விரயத்தில் இருக்கும் பொழுது கஷ்டங்களை குறைச்சிட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக தான் அதிகமாக விரய செலவு பண்ணுவீங்க. உங்கள் குடும்பத்துக்காக வீடு கட்டுவீங்க, குடும்பத்திற்காக வண்டி கார் வாங்குறது இதெல்லாம் செய்வீங்க, குடும்பத்திற்காக திடீர்னு போய் ஒரு இடத்துல இடம் வாங்குறேன் அப்படிங்கிறதையும் பண்ணுவீங்க. இப்போ என்ன ஆகும், உங்களுடைய சம்பாதனைக்கும் வருமானத்திற்கும் மீறிய கடன் வந்து சேரும். அப்போ கடன் வந்து சேரும் பொழுது என்ன பண்ணுவோம், கஷ்டம் வந்துடும்.
அப்போ கஷ்டம் வரும்போது நீங்கள் வாங்கின இடத்தையோ வாங்கின வீடுகளையோ விற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. அதனால் உங்களுக்கான வருமானம் என்ன இருக்கோ அதுக்கான திட்டமிடுதல் கண்டிப்பாக ஏழரை சனி வரும்பொழுது நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விரயம் சுப விரயமாகும், சிறப்பான விரயமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. தன்னுடைய 7ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக ஏழரை காலகட்டங்களில் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, விரயச்சனி காலங்களில் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை அமைஞ்சிருங்க. திட்டமிட்டு தெளிவாக தேடுனீங்கன்னா கண்டிப்பாக விரயச்சனி காலங்களில் தான் நான் அதிகமாக ஜாதகம் பார்த்தவங்களுடைய ஜாதகத்தில் கூட வேலை அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னா ஏழரை சனி காலங்களில் விரயச்சனியாக போகும்போது அவங்களுக்கு வேலை கிடச்சிருது. கம்மி கூலினாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிருது. அதனால் இந்த இடங்களை பார்க்கும் பொழுது சிறப்பு தான், பெரிய கெடுபலனை கொடுத்துறதில்ல. அப்போ வேலை கிடைச்சோன்னா என்ன பண்ணுவோம், வேலை கிடைச்சிருது எனக்கு போக்குவரத்துக்கு வண்டி இல்லை வாகனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது அந்த கடன் சுமை உங்களுக்கு அதிகமாக வராத அளவுக்கு பார்த்துக்கணும். உங்களுடைய வருமானத்திற்கு தகுந்தாற்போல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆனால் கண்டிப்பாக இந்த இடத்துல வேலையும் கிடைச்சிரும். வேலைக்கு போகிறதுக்கான தேவைகளுக்காக நீங்கள் உங்களுடைய ஆடம்பர செலவை குறைச்சிக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாகிஸ்தானம், தந்தை ஸ்தானம். இந்த இடத்தை பார்க்கும்பொழுது தந்தை வழியில் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்து அதன் மூலமாக விரயத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை உடல்நிலையில் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய விஷயங்களையுமே கொடுத்துட்றாரா அப்படின்னா கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக, ஏன்னா 10னா சொத்தையும் சேர்த்து சொல்லும். அப்போ தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக விரயம் வந்து சேரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழியில் பொதுவாகவே சிறப்பு முழுக்க முழுக்க வந்து குறைச்சிட்றாரு அப்படிங்கிறது தான் இந்த விரயச்சனி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். சரி, இப்போ இந்த விரயச்சனி காலகட்டங்களில் என்னெல்லாம் பரிகார முறைகள் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நாம் இந்த விரயத்திலிருந்து ஓரளவுக்கு தப்பிச்சு வர முடியும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுடைய தேவைக்கு தகுந்தாற்போல் செலவு பண்ணிக்கங்க. கொஞ்சம் கடன் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறு கடனை வாங்கிக்காங்க. ரொம்ப உங்களுடைய தலைக்கு மேலே கடனை கொண்டு வந்து சேர்த்திக்காதீங்க. ஏன்னா விரயச்சனி காலகட்டங்களில் ஒரு சிறு கடனாவது நாம் வாங்கிக்கிறது நல்லாயிருக்கும். அந்த கடனுக்கு வட்டி கட்டுறதோ இல்லை கடனை திருப்பி கொடுத்துட்டு மறுபடியும் வாங்குறதோ இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே ஓரளவுக்கு உங்களுக்கான விரயங்கள் குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ தந்தை வழி உறவுகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பாக இருக்கும். தந்தை வழி உறவுகளில் கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஏன்னா 10ஆம் பார்வை குறிக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா கர்மம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது மோட்சம், முக்தி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம முன்னோர்களுக்கு என்னெல்லாம் திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்காம இருந்தோம்னா, அவர்கள் முன்னோர்களை சரியாக வழிபடாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வர விரயச்சனி காலகட்டங்களில் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நற்பலனை கொடுக்க காத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடலாம். வேலையும் இதில் சிறப்பாக கிடைச்சிரும். வேலை என்ன ஒன்று அப்படின்னோம்னா பெரிய சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் பெரிய சம்பளத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த காலகட்டம் கிடைக்கிற வேலையில் முன்னே போய் சேருங்க. சேர்ந்துட்டிங்கனாவே அடுத்தடுத்த காலகட்டங்கள் சிறப்பாக போயிடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னம்னா, இந்த விரயச்சனி காலகட்டங்களில் வேலை தேடுறவங்க கண்டிப்பாக வேலையில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஏன்னா ஜென்ம சனி காலம், பாதச்சனி காலங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதே கொஞ்சம் சிரமமான விஷயங்களாக ஏற்படுத்தி கொடுத்துரும். தசாபுத்தி காலங்கள் மட்டும் சரியாக இல்லை அப்படின்ட்டோம்னா இந்த ஏழரை சனி விரயச்சனி காலகட்டங்களில் நீங்கள் வேலை தேடி வேலையை அமைச்சுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி அடுத்த 5 வருடங்கள் உங்களை வந்து கடுமையான சிரமத்துக்குள்ளேயும் சித்திரவதைக்குள்ளேயும் ஆளாக்கிறோம். இந்த சூட்சமங்கள் தான் உங்களை ஏழரை சனி கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இதை வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டுக்கிட்டிங்கன்னா உங்களை இந்த விரயச்சனி பெரிய அளவில் பாதிக்கிறது இல்லை. பொதுவாகவே இப்போ ஒரு ராசிக்கு 12 பாவகஸ்தானங்களில் எங்கெங்கே சனி பகவான் இருந்தால் என்னென்ன சனியாக வராரு, உங்களுக்கு அதன் மூலமாக என்னென்ன நற்பலன்களையும் கெடுபலனையும் தராருங்கிறத பற்றியும் பார்த்தோம். அதற்கான பரிகார முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பொதுவாக இதில் வந்து ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் வந்து அந்த 7.5 வருஷம் எதுனா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வரும்பொழுது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசியிலே வரும்போது ஜென்ம சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும்போது பாதச்சனி அப்படிங்கிற அடிப்படையிலையும் வராரு. இந்த 7.5 வருடங்கள் தான் உங்களுக்கு கடுமையான தோஷத்தை தராரு அப்படின்னு சொல்லலாம். இதற்கூட நீங்கள் திட்டமிட்டுக்கிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி வந்து போன ஒரு அடையாளமே இல்லாத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ உங்களுடைய தசாபுத்தி காலங்களும் சிறப்பாக இருந்து உங்களுடைய திட்டமிடுதலும் சிறப்பாக இருந்ததுன்னா இந்த ஏழரை சனி பெரிய அளவில் உங்களை பாதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல வரக்கூடிய கண்டகச்சனி, இந்த கண்டகச்சனி காலங்கள் உங்களுக்கு 2.5 வருடம் கடுமையான பாதிப்பை கொடுத்துரும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தசாபுத்தி காலங்களை ஆய்வு பண்ணி கரெக்டாக நடந்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை நல்ல முறையிலேயே கணிச்சிடலாம். அதனால் உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சனி பயிற்சி பலன்களை நாங்கள் ஒவ்வொரு ராசிக்குமான சனி பயிற்சி பலன்களை வீடியோவாக போட காத்திருக்கிறோம். உங்களுக்கு இதில் முதன்மையாக என்ன ராசிக்கு வேணும் அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டிங்கன்னா அதற்கு தகுந்தாற்போல் நாங்கள் உங்களுடைய ராசிக்கான பதிவுகளை சீக்கிரம் போடுறதுக்காக காத்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுடைய சேனலுக்கு கொடுங்க. நம்மளுடைய வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.